டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அ.இ.அ.தி.மு.க வெற்றி பெறும் என கழக வேட்பாளர் திரு டிடிவி தினகரன் உறுதிபட தெரிவித்துள்ளார். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டை அ.இ.அ.தி.மு.க தலைமைக் கழகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய துணை பொதுச் செயலாளரும் கழக வேட்பாளருமான திரு டிடிவி தினகரன், மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஆர் கே நகர் தொகுதியில் விட்டுச் சென்றுள்ள பணிகளை நிறைவேற்றவே போட்டியிடுவதாக தெரிவித்தார். ஓ பன்னீர்செல்வம் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து அஇஅதிமுகவினரை ஏமாற்ற முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். அவரது முயற்சி பலிக்காது என்றும் ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் திமுக மட்டுமே தங்களுக்கு எதிரி என்றும் திரு டிடிவி தினகரன் குறிப்பிட்டார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மன்ற குழு கூட்டத்திலே என்னை வேட்பாளராக தேர்ந்தெடுத்த ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் அனைவருக்கும் இதய தெய்வம் தியாகத்தாய் கழகத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னென்ன திட்டங்களை வழங்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் நினைத்திருந்தார்களோ அவற்றையெல்லாம் ஆர் கே நகர் தொகுதி மக்களுக்கு தொடர்ந்து நிறைவேற்றிட, அம்மா அவர்களின் எண்ணங்களை நிறைவேற்றிடுவதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நான் போட்டியிடுவதை பெருமையாக கருதுகிறேன். பொதுமக்களின் ஆதரவோடு, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களோடு ஆதரவோடு நிச்சயம் ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவேன் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு எதிர்க்கட்சியாக நாங்கள் நினைப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை தானே தவிர மற்ற வேறு எந்த ஒரு நபரையோ அல்ல எந்த ஒரு குழுவையோ நான் நிச்சயம் நாங்கள் எங்களுக்கு எதிரான வேட்பாளராக நாங்கள் கருதவில்லை. ஏற்கனவே அம்மா அவர்கள் அந்த தொகுதியிலே நிறைவேற்ற திட்டமிட்டிருந்த அனைத்து திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றி தருவதுதான் வருகின்ற நான்கு ஆண்டுகளிலே எங்களது தலையாய பணியாக இருக்கும். வேட்புமனு தாக்கல் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்வோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய நான் இரட்டை இலை சின்னத்தில் தான் ஆர் கே நகர் தொகுதியிலே போட்டியிடுவேன். தொடர்ந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலானாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே வரப்போகின்ற சட்டமன்ற பொது தேர்தலானாலும் சரி, வருகின்ற காலங்களில் எந்த ஒரு தேர்தலிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். திரு ஓபிஎஸ் அவர்கள் ஆர் கே நகர் தேர்தலுக்கு பிறகு முடங்கி போய்விடுவார் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். எங்களது அன்பு சகோதரர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் செயல்பாடு இயக்கத்தினர், பொதுமக்கள் எல் உங்களால் பாராட்டப்படுவது உங்களுக்கு தெரியும். எங்களது முதல்வர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள்தான் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு மீண்டும் வலியுறுத்தி கூறிக்கொள்கின்றேன். ஏற்கனவே சொன்னேன், அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை, அம்மா அவர்கள் எண்ணத்திலே இருந்த பணிகளை நான் தொடர்ந்து அங்கு நிறைவேற்றுவதற்காகத்தான் அந்த தொகுதியிலே போட்டியிடுகின்றேன். நான் ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் அங்கே வெற்றி பெறுவேன். இதுதான் உங்களது கேள்விக்கான பதில். மக்கள் நல கூட்டணி மாத்திரமல்ல, அருமை பெரியவர் வைகோ அவர்களையும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும், ஏன் காங்கிரசும் பிஜேபியும் எங்களோடு வர வேண்டும் என்றுதான் நான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். எங்களை பொறுத்தவரை ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம்தான். அது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எங்களுக்கு வகுத்து தந்த நெறி. அதனால் மீண்டும் கூறிக்கொள்கின்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆர் கே நகர் தொகுதியிலே வெற்றி பெறக்கூடாது என்கின்ற ஒரே எண்ணத்தோடு தான் நாங்கள் போட்டியிடுகின்றோம். எங்களுக்கு எல்லா பிற கட்சிகளின் ஆதரவு தந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் மேல் உள்ள பற்றின் காரணமாக அவரது வேட்பாளருக்கு அந்த தொகுதியிலே அதை விட அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்வார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் நான் அவ்வாறு கூறினேன்.